வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம love advice from the great Duke of Hell மானுவாவோட episode thirteen தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ள தட்டிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நேற்று நம்ம எந்த எபிசோடோட நிறுத்தியிருப்போம்? அதாவது ஜூலியட் வந்து ஒரு வழியாக அந்த ஷென்லாங்கு ஒரு சரியான ஃப்ராடுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவனை வந்து ஏதோ பண்ணலான்னு போகும்போது, வெயிட் வெயிட் உனக்கு என்ன இப்போ என்ன டீமான பத் டீமான துரத்தணும் அவ்வளோதானே, அதுக்கு உன்கிட்டயே பவர் இருக்கு, நீயே ட்ரெயின் ஆகலான்னு ஹோலி ஆர்டருங்கிற ஒரு கம்பெனிக்கு அவளை அனுப்பிச்சு வச்சிருப்பான். இங்கே வந்து பார்த்தா ரெண்டு பேரும் சண்டை போட்டு அவளை வேற பயமுறுத்தி விட்டுருவானுங்க. கடைசியாக இந்த லூவிஸ் அவளுக்குன்னு ஒரு ட்ரெஸ் எல்லாம் கொடுத்து அவளை ரெடி ஆகி வான்னு சொல்லும்போது கரெக்டாக போய் அவள் பாத்ரூம்குள்ளே உட்காந்துருப்பா. அப்போதான் என்னது இது பயங்கரமான டேஸ்டியான ஸ்மெல் வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு டீமான் வந்து அவளை மோப்பம் பிடிச்சிக்கிட்டு இருக்கும். அதோட தான் நம்ம கடைசியாக பார்த்துருப்போம். இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாம். அதே ஹோலி ஆர்டர் கம்பெனி அந்த கை இன்னமும் நட்டுக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்கும். அங்கே பைக்கில் யாரோ ஒருத்தவங்க பறந்து வந்துக்கிட்டு இருப்பாங்க. சரி ஓட்டிக்கிட்டு வருவாங்க. அது வேற யாரும் இல்லை, நம்ம எலினா தான். எலினா ஒரு வழியா உள்ள வந்தது உள்ள வந்து அப்பதான் அவ வந்து வருவா. லிஃப்ட்டுக்குள்ள வந்து கம்பெனிக்குள்ள வரலான்னு போகும்போது இந்த ஜூலியட்டை பார்த்துருவாளா. ஜூலியட்டை அங்கிட்டு இங்கிட்டுன்னு என்னத்தையோ தேடிக்கிட்டே இருக்கும். ஆ அது வந்து எக்ஸ்கியூஸ் மீ, உங்களுக்கு இங்கே ரெஸ்ட் ரூம் எங்கே இருக்குன்னு தெரியுமா அப்படின்னு கேட்பா. அதாவது அவளே இல்லை இப்போதானே லிஃப்ட்டுக்குள்ளே வரா, அவள் இங்கே வேலை செய்கிறவளா எதுவுமே தெரியாமல் டக்குன்னு இந்த ஜூலியட்டை போய் அவகிட்ட ரெஸ்ட் ரூம் தெரியுமான்னு கேட்டுக்கிட்டு இருக்கு. ஆ அதுவா, இந்த ஹால்வேல கடைசியில் இருக்கும்பா உன்னோட லெஃப்டில். ஓ ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜூலியட் பாட்டுக்கு நடந்து போக ஆரம்பிச்சிருவா. ஆனால் இந்த எலினா அவளையே ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டே ஒரு வழியாக லூவிஸை பார்க்கறதுக்காக போயிடுவா. ஆ மூர் வாங்க வாங்க, ஓ நீங்கள் தானே சரி என்னை பார்க்க வர சொன்னீங்க. ஆ ஆமாம் ஆமாம், நான் உன்கிட்ட முன்னாடி சொன்ன மாதிரியே நான் வந்து ஒரு புதுசாக வேலை கால் சேர்த்துருக்கேன்ல, அவங்கள நீ பார்த்தே ஆகணும். எனக்கு என்னமோ நீ மட்டும்தான் அவளுக்கு நல்ல மென்டாரா ஆக முடியும்னு எனக்கு தோணுது. மென்டாரா? என்ன என்ன ஆக சொல்கிறீங்களா? ம் ஆமாம், ஏன்னா நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்க மாதிரி எனக்கு தோணிக்கிட்டே இருக்கு. ஓ அப்படியா, சரி அந்த புதுசாக எடுத்திருக்கீங்களே, முதல்ல அவ யாரு, அவகிட்ட என்னதான் இருக்குன்னு அவளை இங்கே வேலைக்கு எடுத்துக்கிறீங்க? எனக்கு ஒன்றுமே புரியலை. அது எனக்குமே புரியலை தான், ஏன்னா எனக்குமே அவளை பற்றி எதுவும் தெரியாது அப்படின்னு லூவி சொன்னோன்னே நம்ம எலினா வந்து அப்படியே யோசிக்க ஆரம்பிச்சிருவா. இந்த ஆள் பைத்தியமா இல்லை பைத்தியம் மாதிரி நடிக்கிறாரா? ஆனால் உனக்கு தெரியும்ல, இங்கே ரெண்டு ஏஜென்ட் சுற்றிக்கிட்டு இருப்பானுங்களே, அந்த மொட்டையும் அந்த கண்ணாடியும், அவனுங்க ரெண்டு பேரையும் அந்த பொண்ணு அடிச்சிருச்சு தெரியுமா? எப்படி மயக்க போட்டு விழுக வச்சுச்சுன்னே எனக்கும் தெரியல. அதே மாதிரி டக்குன்னு யோசிச்சு உள்ள நெருப்பு எரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு, அதை டக்கு டக்குன்னு அணைச்சிட்டா தெரியுமா? எப்படி டக்குன்னு அணைச்சா? நீ தான் நெருப்பை பற்ற வச்ச, பக்கத்துல இருந்த ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் எடுத்து அவ வந்து நெருப்பு அணைச்சா. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? யாருக்கு தெரியும், அவ மட்டும் ஃபுல் பவர்ல வந்து இன்னும் என்னென்னலாமோ பண்றாளோ. அதனால அவளை நீ ட்ரெயின் பண்ணினா எல்லாம் நல்லதாவே நடக்கும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது பின்னாடி அப்படியே நெருப்பு எரிஞ்சு கொழுந்து விட்டு எரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். அங்கே என்னாச்சு என்னன்னே தெரில அப்படின்னு பார்த்தா பில்டிங்ல அப்படியே நெருப்பெல்லாம் எரிஞ்சு பொத்துக்கிட்டு வெளியில வந்து விழுந்துக்கிட்டு இருக்கும். ஒரு ஓட்டையே விழுந்துரும் பில்டிங்ல. அந்த லூவிஸ்கே ஒரு மாதிரி ஆயிடும். என்னடா நடந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு பார்த்தா வேற யாரும் இல்லை, நம்ம ஜூலியட்டு தான். அவளோட ஆஸ்ல இருந்து வர அந்த ஃபயர் அப் என்ஜின் தான், வேற எங்கே வேற எங்கேருந்து வரும், அதுலேருந்து வந்து வந்தது தான் இது. சவா இந்த ஜூலியட்டுக்குள்ளே இருக்கிற பவர் இதுதானாக்கும். அவள் ஃபாட்டு அதுதான் வந்து பவரா? அவள் மறுபடியும் என்ன பண்ணுவான்னா அவள் ஃபாட்டை வச்சு ஒருத்தனை மயங்கி விழ வச்சிருவான்னு நினைக்கிறேன். அது இந்த டீமானாக தான் இருக்கும். அந்த டீமானு ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டே நின்றுக்கிட்டு இருப்பான். அந்த இடமே ஒரு மாதிரி புகமூட்டமாக இருக்கும். இதே மாதிரி தான் போன வாட்டியும் பண்ணுவான். அந்த ஆரஞ்சு சட்டக்காரன் மயங்கி விழுந்துருவான். இந்த வாட்டி இந்த டீமானே மயங்கி ஜூலியட் வந்துட்டு திரும்பி பாப்பாளா, பார்த்தா அந்த பில்டிங்லேயே ஒரு பெரிய ஓட்டை விழுந்து கிடக்கும். இது என்ன இப்படி நடந்துக்கிட்டு இருக்கு? அட கடவுளே, இது என்னால தானா போச்சு, மறுபடியும் நான் இதே மாதிரி பண்ணிட்டேனா, ஏன் தான் இந்த மாதிரி அடிக்கடி பண்றேனோ. சோ சரி, இந்த செவத்துல இருந்து ஒருத்தன் பொத்துக்கிட்டு வந்துக்கிட்டு நான் தான் டீமான், இங்கே ஏதோ டேஸ்டியா ஸ்மெல் வந்துக்கிட்டு இருக்கே, என்னது அது அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தானே, அவன் எங்க போனா அப்படின்னு நம்ம ஜூலியட் தேடிக்கிட்டு இருப்பா. பார்த்தா இந்த டீமான் என்ன பண்ணுவானா, அந்த பக்கமா ஒளிஞ்சு நின்று ஜூலியட்டை தான் பார்த்துக்கிட்டு இருப்பான். அப்படி அவன் ஜூலியட்டை வெறிக்க வெறிக்க பார்த்துக்கிட்டு இருக்கும்போது, ஹே ஏய் டீமான் இங்க பாரு, அந்த இடத்த விட்டு நகராத அப்படின்னு எலினா அங்கே வந்துருவா. வந்துட்டு அவனை சுடலான் போகும்போது அவனே மயங்கி கீழே விழுந்து ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், நான் நீங்க என்ன சொன்னாலும் கேட்குறேன், என் உயிரை மட்டும் விட்டுருங்க அப்படின்னு கெஞ்சிக்கிட்டு இருப்பான். ஸோ நீ என்ன சொல்றேன்னா, அதாவது உனக்கு இந்த பாடியை கொடுத்து நீ வந்து ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி உள்ள ஆளை கண்டுபிடிக்கணும்னு உன்கிட்ட சொல்லியிருக்காங்க, அப்படித்தானே? அதே மாதிரி இது வந்து இந்த பேஃபோமெட்டோட வேலை அப்படிதானே நீ சொல்ல வர? ஹெட் குவார்ட்டர்ஸ்குள்ளேயும் அவங்க வந்துட்டானுங்களா? அவ்வளோ பெரிய ஆளுங்களா அவனுங்க? சரி, நீ சொன்னியே இன்னொரு ஒரு டீமானையும் கூட சம்மன் பண்ணியிருக்காங்கன்னு, அவன் எங்க இருக்கான் அப்படின்னு நம்ம எலினா கேட்டுக்கிட்டு இருப்பா. அவன்கிட்ட பொறுமையா பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருப்பா. ஆ அதுவா, இது அன்யூஷுவலா இருக்கு, எனக்குமே என்னன்னு புரியல. ஆக்சுவலா ரெண்டு சோலுக்கிட்ட இதே மாதிரியான high amount of spiritual energy இருக்குன்னு நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அதனால அவன் அந்த இன்னொரு சோலை தேடுறதுக்காக தான் போயிருப்பான்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு அவன் சொல்லிக்கிட்டு இருப்பான். இன்னொரு சோலா, என்னது இது, என்ன ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு ஜூலியட்டா அவங்க ரெண்டு பேரையுமே பார்த்துக்கிட்டே இருப்பாளா. நானாவது பரவாயில்ல, இந்த பில்டிங்குள்ளதான் சுத்திக்கிட்டு இருக்கேன். அந்த இன்னொரு டீமான் இருக்கான்ல, அவன் ரோட்லலாம் சுத்திக்கிட்டு இருப்பான். நிறைய பேர் அவனை பார்ப்பாங்க, அப்ப உங்க நிலமை தான் ரொம்ப மோசமாகும். ஸோ அதனால தான் நான் உங்களுக்கு உதவி பண்றதுக்காக இங்கே நின்றுக்கிட்டு இருக்கேன். அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் உங்களுக்கு அந்த டீமானை கண்டுபிடிச்சி தரேன். அதுக்கு எக்ஸ்சேஞ்சா நீங்க என்னை ஹெல்லுக்கு ரொம்ப பத்திரமா அனுப்பிச்சு வைக்கணும். இது டீலா நோ டீலா? நான் சொல்றது ஈஸியான விஷயம் தானே. ஸோ ஹூமன் என்ன சொல்ற அப்படின்னு அந்த டீமான் கேட்டுக்கிட்டு இருப்பானா. என்ன இவன் டீலா நோ டீலாலாம் விளையாண்டுக்கிட்டு இருக்கான், இங்கே பாரு அதெல்லாம் என்னால் முடியாது, நான் வந்து நீ கேட்குற கொஸ்டின்லாம் பாஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை சுட ஆரம்பிச்சிருவா டொப்பு டொப்பு டொப்புன்னு. ஓ என்னையே சுட்டு அப்படின்னு அவன் கத்திக்கிட்டே இருப்பானா. இந்த ஜூலியட் இது எல்லாத்தையும் வெறிச்சு வெறிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கும். ஏன்னா அவளுக்கு ரொம்ப பயமா இருக்கும். ஒரு வழியா நம்ம டீமானை வந்துட்டு க்ளோஸ் பண்ணிட்டோம். ஜாலியில் அப்பனோட ஜூலியட் ஒரு மாதிரி பயந்துருவா. ஹே கவலைப்படாத கவலைப்படாத, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் அந்த மனுஷனெல்லாம் கொல்லலை. இந்த புல்லட் இருக்கு பத்தியா, இது டீமானை மட்டும்தான் கொல்லும், மற்றபடி அந்த பாடியில் எந்த ஒரு ஹார்மும் பண்ணாது. ஸோ நீ பயப்படலாம் வேணாம். அதே மாதிரி எனக்கு தெரியும் அந்த பர்சன் எங்கே இருப்பான்னு, அதனால நம்மளே போய் கண்டுபிடிச்சிக்கலாம். இவனை வச்செல்லாம் ஒன்றும் கண்டுபிடிக்க தேவையில்ல, இவன் ஒரு வேஸ்ட்டு, நம்மளை வேற எதுலையாவது போய் கோர்த்து விட்டுருப்பான், அதனால தான் இவனை கொன்னுட்டேன். ஆ ஆனால் அது அது வந்து அப்படின்னு நம்ம ஜூலியட் பயந்துக்கிட்டே இருப்பாளா. இங்கே பாரு, நான் உன்கிட்ட ஹானஸ்டாக சொல்லணும்ல, இதெல்லாம் ஒரு ரீசன் தான். இன்னொரு ஒரு முக்கியமான ரீசன் என்ன தெரியுமா? அந்த டீமானை நான் ஏன் தெரியுமா கொன்னேன்? என்னோட மோட்டார் பைக்கில் மூணு பேரை கூட்டிகிட்டு போக முடியாது, அதனால தான் இப்போ நம்ம ரெண்டு பேர் மட்டும் தானே போக முடியும் அப்படின்னா அந்த எலினா பேசிக்கிட்டு இருப்பா. சரி சரி வா வா, பேசினதெல்லாம் போதும், நம்மளுக்கு டைம் இல்லை, போகலாம். ஜூலியட்டு அந்த டீமானை விட எலினாவை பார்த்து தான் ரொம்ப பயப்படுவா. என்ன இவ மோட்டர் பைக்கில் ஆள் இல்லைன்ட்டு அவனை கொன்னுட்டான், ஒருவேளை வந்து ஒரு ஆள் மட்டும் போகிற பைக்காக இருந்தால் என்னையும் கொண்டு இருப்பாளோ அப்படின்னு ஜூலியட் யோசிச்சுட்டு கீழே ரெண்டு பேர் இறங்கி நடந்து வந்தா அந்த மோட்டர் பைக்கே அப்படியே ரெண்டா உடஞ்சு கிடக்கும். வேற ஒன்றும் இல்லை, நம்ம ஜூலியட் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவங்களோட ஸ்பிரிச்சுவல் எனர்ஜியை ரிலீஸ் பண்ணாங்கல்ல, அதுல இருந்து வந்த துகள் தான் இதுல விழுந்து அந்த பைக்கை ரெண்டா உடச்சிடுச்சு. இது தேவைதான். கடைசியில பார்த்தா அவங்க ரெண்டு பேரும் ட்ரெயின்ல தான் போய்கிட்டு இருப்பாங்க. இதுக்கு வந்து அந்த டீமானை கொல்லாம அவனையும் கூட்டிட்டு போயிருக்கலாம்ல, ஈஸியா போய் கண்டுபிடிச்சிருக்கலாம்ல. இந்த எலினாவுக்கு தேவைதான். அடுத்து ரெண்டு பேரும் ட்ரெயின்ல போய்கிட்டு இருக்கும்போது ஜூலியட் வந்து ஒரு மாதிரி பதட்டமாவே உட்கார்ந்துகிட்டு இருப்பான். அப்ப எலினாவுக்கு வந்து மெசேஜ் வந்துகிட்டே இருக்குமா, ஆ நம்ம இப்ப மாலுக்கு போகணும், நான் இப்பதான் கன்ஃபார்ம் பண்ணேன், நம்ம டார்கெட்டு அங்கதான் போய்கிட்டு இருக்கானா. மாலா? ஆனா அங்க நிறைய மக்கள் இருப்பாங்களே, அவங்க எல்லாத்தையும் அவன் ஏதாவது பண்ணிட்டானா என்ன பண்றது, ஐயோ ரொம்ப பயமா இருக்கே அப்படின்னு நம்ம ஜூலியட் பேசிட்டு இருக்குமா. ஆமா ஆமா ரொம்ப மோசம்தான், அதனால தான் நம்ம சீக்கிரமா போகணும், ஏன்னா அங்க இருக்கிற மக்களோட வாழ்க்கையே பாதிக்கப்படுது, அவங்களெல்லாம் அவன் கொன்னுடுவான், என்ன வேணாலும் நடக்கலாம்ல, ஸோ நம்ம சீக்கிரமா போகணும் அப்படின்னு எலினா சொல்லிட்டு இருப்பா. அது அது வந்து என்னன்னா, நான் ஒன்று கேட்கட்டுமா உங்கள்கிட்ட, நம்ம ரெண்டு பேரும் மட்டும் இதை மேனேஜ் பண்ணிட முடியுமா? நம்ம வந்து பேக்கப் எதுவும் கூப்பிடலாம் தானே? ஏன்னா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, நம்ம கூட ரியல் ஏஜென்ட்ஸ் இருந்தாங்கன்னா கொஞ்சம் சேஃபாக இருக்குமோன்னு எனக்கு தோணுது. அது அது வந்து என்னென்னா, நான் நான் இப்போ தான் புதுசாக வேலைக்கு சேர்ந்துருக்கேன், இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, ரொம்ப ரொம்ப பெரிய விஷயமா எனக்கு தோணுது, அதான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நம்ம ஜூலியட் பயந்து பயந்து பேசிக்கிட்டு இருப்பான். அப்போ எலினா உடனே, சரி இங்கே பாரு, எனக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லு, நீ எதுக்காக இந்த ஹோலி ஆர்டரில் ஜாயின் பண்ண சொல்லு அப்படின்னு கேட்டோன்னே சுற்றி உள்ளவங்க எல்லாருமே ஒரு மாதிரி பயமாக பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா எலினா கத்தி கத்தி பேசிக்கிட்டு இருப்பா போல இருக்கு. அது அது வந்து என்னன்னா, ஏன்னா ஹானஸ்டாக சொல்லணுன்னா இந்த கொஞ்ச நாளாகவே எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துக்கிட்டு இருந்துச்சு. நான் வந்து பவரே இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு எனக்கு தோணிக்கிட்டு இருந்துச்சு. அதான் நான் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கராக மாறணுன்னு தான். அது வந்து நான் எப்படி சொல்கிறதுனே எனக்கு தெரியலையே. ஐயோ நான் என்ன சொல்லுவேன், என் தம்பி லூசு பயலாக தான் நான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு நான் எப்படி சொல்லுவேன் அப்படின்னு நம்ம ஜூலியட் நினச்சிக்கிட்டு இருக்கோம். இங்கே பாரு ஜூலியட், நான் சொல்கிறத மட்டும் கேளு, நீ ரொம்ப ஸ்ட்ராங்கு தான். ஆ ஆ உங்களுக்கு உங்களுக்கு என் பேர் கூட தெரியுமா? ஆ அந்த லேசர் பீமு அது உன்னோடது தானே? சொல்லு சொல்லு. அது அது வந்து ஐயோ லேசர் பீம்னு வேற சொல்கிறாளே, லேசர் பீம் எங்கேருந்து வந்துச்சுன்னு தெரிஞ்சிச்சுன்னா இவளே என்னை காரி துப்புவா அப்படின்னு நம்ம ஜூலியட் நினச்சிக்கிட்டு அது நான் நான் வந்து அப்படின்னு ஏதோ சொல்லுவாளா. இங்கே பாரு, அந்த மாதிரியான ஒரு பவர், ரா பவரை நான் இது வரைக்கும் எங்கேயுமே பார்த்ததில்ல தெரியுமா? பார்க்க முடியாது, அது எங்கேருந்து வந்துச்சுன்னு எனக்கே தெரில, அப்புறம் எப்படி அப்படின்னு நம்ம ஜூலியட் யோசிச்சுட்டு இருக்கோம். இங்கே பாரு, நான் வந்து என்ன சொல்கிறேன்னா உன்னால் மட்டும்தான் ஸ்ட்ராங்கஸ்ட்டாக ஆக முடியும், அதுவும் சீக்கிரமாக ஆக முடியும். ஆனால் நீங்கள் நீங்கள் வந்து ரொம்ப என்னை ஓவர் எஸ்டிமேட் பண்ணி பேசுகிற மாதிரி எனக்கு தோணுது. இல்லை இல்லை, நீ என்ன நம்பு. இங்கே பாரேன், உன்னோட மென்டாரை என்னை சும்மா ஒன்றும் போடலை. ஓஹோ அப்படியா, அப்போ நீங்கள் தான் என்னோட மென்டாரா, அப்போ நீங்கள் தான் அந்த ஏஜென்ட் மூரா அப்படின்னு நம்ம ஜூலியட் கேட்டுட்டு இருக்கும்போது, ஆ ஆமாம் ஆமாம், ஆனால் நீ இல்லை எலினான்னு கூட கூப்பிடலாம். ஓ அப்படியா, ரொம்ப thanks Elina. So நான் உங்களை தடுத்து நிறுத்த மாட்டேன், இனிமேல் நான் எந்த கேள்வியும் கேட்கறதா இல்லை அப்படின்னு நம்ம ஜூலியட் சொல்லிட்டு இருக்கும்போதே எலினா எதையோ யோசிச்சுக்கிட்டே இருப்பா. என்னாச்சு, என்ன ஏதாவது பிரச்சனையா, ஏன் என்னமோ யோசிச்சுட்டே இருக்கீங்க அப்படின்னு ஜூலியட் கேட்பாளா. அது வந்து இப்போதான் நான் யோசிக்கிறேன், ஆக்சுவலாக இந்த சப்வே வந்து நம்ம மாலுக்கு ஆப்போசிட்டாக தானே போய்கிட்டு இருக்கு, நம்ம ஆப்போசிட் ரூட்டில் போயிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். லூசுங்களா, ஒரு வேகத்தில் வந்து உட்காந்து ட்ரெயின் ஆப்போசிட்டாக போகிற ட்ரெயினில் போய் ஏறி உட்காந்துருக்குங்க போல இருக்கு. இப்போ திரும்பி இங்கேருந்து இறங்கி மாலுக்கு வேற போகணும்ல. அடுத்து நம்மளுக்கு மாலில் காட்டுவாங்களா, மாலில் எல்லாரும் திரும்பி திரும்பி ஒரு ஆளை வித்தியாசமாக பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. யாரடா பார்க்குறாங்க அப்படின்னு நம்மளும் பார்த்தா இது யாருன்னு எனக்குமே தெரியலை. அதாவது ஏதோ ஒரு காட்டுக்குள்ளே இருந்து ஏதோ ஒன்று, ஒரு குரங்கோ இல்லை என்னமோ ஒன்று புதுசாக நடந்து வந்து இப்போ தான் மாலுக்குள்ளே வந்த மாதிரி இருக்குது. அந்த மாதிரி ஒரு கேரக்டர் நடந்து வந்துக்கிட்டு இருக்குது. என்னென்னமோ ட்ரெஸ்ஸை போட்டிருக்கு, சம்மந்தமே இல்லாமல். ஆ என்னது இது, இவ்வளோ கூலாக இருக்கேனா? ஆ என் பட்ஜெட்டுக்கு கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் ஆனால் நான் எலினா கூட டேட்டுக்கு போகிறேன்ல, ஸோ அதனால கொஞ்சம் காசை கரைச்சாதான் என்ன, பிரச்சனை இல்லை. ஓஹோ எலினான்னு சொன்னோன்னே இப்போதான் எனக்கு ஞாபகம் வருது, இவன் தான் அந்த பாலுப்பா. ஐயன் எனக்கு பால் மாதிரியே தரல உண்மையாலுமே, இது வேற யாரோ நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஆ நான் என்ன பண்ணுவேன் நான் என்ன பண்ணுவேன், நாங்கள் ரெண்டு பேரும் ஏற்கனவே டெக்ஸ்ட்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அவன் நம்பர் கூட கொடுத்துட்டான் என்கிட்ட. ஆனால் இப்போ வந்து அவள் எதுக்கு என்கிட்ட நீ எங்கே இருக்கன்னு கேட்டா எனக்கு ஒரு மாதிரி திக்கு திக்குன்னு இருக்கே. ஸோ ஒரு வேளை என்னை மாலில் மீட் பண்ணுறதுக்காக தான் கேட்டிருப்பாளோ, இருக்கும் இருக்கும். ஆஹா அப்ப ஹே பால், ஆ எஸ், ஓஹோ ஓ ஜூலியட் நீயா, ஹஹா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பால் திரும்பி சடனா ஏ ஜூலியட்டு அடிப்பாவி நீ இங்கேயா இருக்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போதே அவன் தலைக்கு மேல அந்த மொட்டை தலைய டீமான் இருக்கான்ல அவன் நின்றுக்கிட்டு இருப்பான். அந்த டீமான் வேற ஒரு மாதிரி அவனையே வெறிக்க வெறிக்க பார்த்துக்கிட்டு இருப்பான். பால் திரும்பி பார்த்தோன்னே அந்த டீமான் என்ன பண்ணுவான்னு நம்மளுக்கு தெரியலை. ஏன்னா பாலும் அப்பதான் திரும்பி பார்ப்பான். ஆமா அப்ப எலினாவுக்கு வந்துட்டு இந்த பால் கிட்ட தான் ஹை ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி இருக்குன்னு தெரிஞ்சிருக்கு. ஸோ அந்த பால் தான் இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம்னு கூட அவளுக்கு தெரிஞ்சிருக்கு. கரெக்டாக அவன் எங்க இருக்கான்னு அவன் எப்படி கேட்டிருக்கா? அவன் இருக்கிற இடத்துக்கு தான் அப்போ அந்த டீமான் வருவான் அப்படின்னு அவளுக்கு தெரிஞ்சிருக்கு. பாரேன், எனக்கு வந்து இதெல்லாம் ஒரு மாதிரி சந்தேகமா இருக்கு. எலினா எப்படி கண்டுபிடிக்க முடியும்? ம் ஹே ஜூலியட்டு, ஆ ஆமா பின்னாடி நிற்கிறது அது யாரு அப்படின்னு இந்த பால் கேட்டுட்டு இருப்பானா. ஏய் லூசு பால், முதல்ல இந்த பக்கமா வாடா. என்ன என்ன பண்ணணும்னா, இங்கே பாரு நான் சொல்றதை மட்டும் கேளு, நான் வந்து இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கெல்லாம் எனக்கு நேரம் கிடையாது அப்படின்னு ஜூலியட் கத்திக்கிட்டு இருப்பா. இங்கே பாரு, ஆனால் நீ கவலையே படாத, நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன். உன்னோட தங்கச்சி இங்கே இருக்கா. அட கடவுளே, இது அவனோட அக்கா இல்லையா? சவா நான் எப்பயுமே இப்படிதான்ப்பா, அவன் ஆரஞ்சு முடியாவே இருக்க மாட்டான், ஆனால் அவனை ஆரஞ்சு முடியும்பேன். அது அவன் அக்காவாகவே இருக்காது, ஆனால் அக்கான்ட்டுக்கிட்டு இருப்பேன். இப்போ இது அவன் தங்கச்சி தான் போல. நான் தான் எல்லாத்தையும் காப்பாற்ற போகிறேன், அதனால நீ எந்த கவலையும் படாத. ஜூலியட் உனக்கு உனக்கு எப்படி இவ்வளோ தைரியம் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி நம்ம பால் பார்த்துக்கிட்டு இருப்பானா. சரி என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? ஆ நீ பாட்டுக்கு என்னமோ குனிஞ்சு குனிஞ்சு என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? அதுவா உனக்கு புரியாது, என்னோட ஆஸ்ல இருந்து ஒரு பெரிய பவர் வரும், லேசர் பீம் வரும், அதை பாரு, அதை பார்த்தோன்னே உனக்கு புரியும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஜூலியட்டு குனிஞ்சுக்கிட்டே நின்றுக்கிட்டு இருப்பான். அப்போ சுற்றி உள்ளவங்க எல்லாருமே, ஹீ அந்த பாத்தியா அந்த பொண்ணு சூட் போட்டிருக்க பொண்ணு அழகா இருக்குல்ல, ஒருவேளை ஆடு எதுவும் எடுக்கிறாங்களோ, அம்மா அந்த பொண்ணு வந்துட்டு இங்கேயே பூ பூ போக போதாமா அப்படிங்கிற மாதிரிலாம் எல்லாரும் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஏய் அப்பெல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு அவங்க அம்மாவும் சொல்லிட்டு இருப்பாங்களா. ஆனால் எனக்கு என்னமோ அந்த பொண்ணு இதுதான் பண்ண போதோ, ஆனால் இதெல்லாம் ரெஸ்ட் ரூம்ல தானம்மா பண்ணணும் அப்படின்னு அந்த குட்டி பையன் கேட்டுக்கிட்டு இருப்பான். அசிங்கமா போச்சு எனக்கு அப்படின்னு அந்த ஜூலியட் அழுதுகிட்டு இருக்கும். என்னால் இதெல்லாம் பண்ண முடியாது. ஹீ ஜூலியட் உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை தானே? ரெண்டு நாள் கழிச்சு நான் உன்னை பார்த்தா நீ நல்லா இருப்பேன்னு நினச்சேன். இதுக்கு முன்னாடி நீ பைத்தியமாக தான் இருந்த, ஆனால் இப்போ ரொம்ப பைத்தியமாலாம் மாறிட்ட, என்னாச்சு உனக்கு அப்படின்னு அந்த பால் கேட்டுக்கிட்டு இருப்பான். அந்த மொட்டை டீமான் நம்ம பாலை அடிக்கலான்னு போகும்போது பார்த்தா அதுக்கு முன்னாடி ஒரு பெரிய கை வந்து அவனை அப்படியே செவுத்தோட பச்சு நச்சுரும்பா. அது வேற யாரும் இல்லை, நம்ம பால் தான். ஏய் யவா என்னாச்சு, நான் ரொம்ப பயந்துட்டேன். ஆமா இது யாரு பண்ணது, டீமானா இருக்குமோ, யாரா இருக்கும் அப்படின்னு பாலே அப்படியே ஆச்சரியமா கேட்டுக்கிட்டு இருப்பான். ஏன் இது இவன் தான் பண்ணான்னு நம்மளுக்கு தெரியுது, சுத்தி உள்ளவங்களுக்குலாம் தெரியாதுல்ல, அதனால நடிக்கிறான். ஓ ஜூலியட்டுக்கு தெரியாதுன்னு இந்த மாதிரி நடிக்கிறான் போல இருக்கு. சரி அதெல்லாம் விடு ஜூலியட்டு, இந்த நான் இந்த ரெண்டு மூணு நாளா நீ எங்க போன, நீ பாட்டுக்கு மறைஞ்சு போயிட்ட. ஆ அப்பா வேற ரொம்ப கவலைப்பட்டாரு தெரியுமா.
என்ன நடந்துக்கிட்டு இருக்கீங்க? யா என்ன கை அது? எப்படி இந்த கை டவக்குன்னு நடுவில் நட்டுக்கிட்டு வந்து அந்த டீமானை அழிச்சிச்சு? ஆ இவ்வளோ பெரிய கை அப்படின்னு நம்ம வந்துட்டு ஜூலியட்டு ஒரு மாதிரி ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருப்பாளா. ஆ அதுவா ஹேண்ட் ஸ்பெல்லு, வேற என்ன அப்படின்னு நம்ம பால் சொல்லிக்கிட்டு இருப்பான். ஆ சரி சரி சரி, இங்கே பாரு இங்கே பாரு, நீ வந்து ரொம்ப பயப்படாத, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, நான் எல்லாத்தையும் உனக்கு அப்புறமா சொல்கிறேன், ரொம்ப பயந்துக்காது, இது வெறும் ஹேண்ட் ஸ்பெல் தான், எதுக்கு இப்பெல்லாம் பயப்படுற? ஸோ இதெல்லாம் எப்போ ஸ்டார்ட் ஆச்சுன்னா அப்படின்னு பால் சொல்லிட்டு இருக்கும்போதே அந்த டீமான், அதாவது மொட்டைத்தலை டீமான் இருக்கான்ல, அவன் திரும்பியும் மேலே இருந்து குதிச்சு, ஏய் நான் இங்கே தான்டா நின்றுக்கிட்டு இருக்கேன், இப்போ என்னடா இவன் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு அவன் பாட்டுக்கு நடந்து வர ஆரம்பிச்சிருவான். சஷா மறுபடியும் திரும்பி வந்துட்டானா, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு நம்ம பால் திரும்பி பார்க்கறதுக்குள்ளே எலினா வந்து அந்த மொட்டை தலையனை சுற்றுவா. எலினாவை பார்த்தோன்னே நம்ம ஜூலியட் வந்து எலினா அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிருவான். ஆனால் பால் வந்துட்டு ஒரு மாதிரி அதிர்ச்சி ஆயிடுவான். ஹே ஜூலியட், எல்லாம் ஓகே தானே, உனக்கு எங்கேயாவது அடிபட்டுருச்சா? இல்லை இல்லை எந்த பிரச்சனையும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு ஜூலியட்டும் எலினாவும் பேசிக்கிட்டு இருப்பாங்களா. நம்ம பால் வந்து அப்படியே அதிர்ச்சி ஆகி சிலையாயிடுவான். ஓ அப்படியா, நல்ல வேலை நம்ம எதுவும் ஆகாமல் எந்த பிரச்சனையும் இல்லாமல் தடுத்துட்டோம், இல்லைன்னா இந்த டீமான் எத்தனை பேரை கொண்டு இருப்பானோ. ஆனாலும் இந்த ப்ராப்ளம் இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இது எதுவுமே நம்ம சால்வ் பண்ணவே இல்லை. ம் ஆமாம் ஆமாம் அப்படின்னு நம்ம ஜூலியட் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்ம வந்து இந்த இன்சிடெண்ட்டை பப்ளிக் கிட்ட இருந்து மறைக்கிறதுக்கு இன்னொரு டீம் வந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க பார்த்துக்குவாங்க, நம்ம திரும்பி ஹோலி ஆர்டருக்கு போயிடலாம், ஓகே தானே? ஆ ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே பக்கத்தில் பார்த்தா அந்த கை நட்டுக்கிட்டு நிற்கும். இதே மாதிரியான கை தானே அந்த ஹோலி ஆர்டர்லையும் நட்டுக்கிட்டு நிற்கும் அப்படின்னு எலினா யோசிக்க மாட்டாளா? எலினா நம்மளை பார்த்துருக்க மாட்டான் அப்படின்னு பால் போய் அந்த சைடில் ஒளிஞ்சுக்கிட்டு இருப்பான். ஆனா நம்ம எலினா எப்படி கவனிக்காம இருப்பான்? அதான் இவ்வளோ பெரிய கை நட்டுக்கிட்டு நிற்கிதே. ஹே பால், நீ இங்கே தானே இருக்க அப்படின்னோன்னா ஜூலியட்டுக்கே ஒரு மாதிரி அதிர்ச்சி ஆயிடும். அது அது வந்து உங்க ரெண்டு பேருக்கும் எப்படி தெரியும் அப்படின்னு அவ கேட்டுக்கிட்டு இருப்பான். ஆனா அவளை கண்டுக்காம நம்ம எலினா பாட்டுக்கு, சாரி நீ என்னோட இன்னொரு பார்ட் டைம் ஜாபை இப்படி தெரிஞ்சுக்க வேண்டியதா போச்சு, ஆனால் வேற என்ன பண்றது, இனிமேல் எதையும் மாற்ற முடியாது, ஸோ நான் சொல்லியும் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது, ஏன்னா உனக்கே இதெல்லாம் புரிஞ்சிருக்கும். ஆனால் வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா உனக்கு ஓகே இல்லைன்னா நீ இந்த டேட்டை கேன்சல் கூட பண்ணிக்கலாம் அப்படின்னு நம்ம எலினா சொல்லிட்டு இருக்கும்போதே, நோ அது தப்பு அது தப்பு, நான் ஏன் டேட்டை கேன்சல் பண்ண போகிறேன், இதுக்காக தானே நான் இவ்வளோ படிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம பால் பார்த்துக்கிட்டு இருப்பான். அது வந்து என்ன ஆனாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, நீ யாரா வேணா இருந்துட்டு போ, நீ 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 எப்பயுமே என் கூட அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவளை போய் தள்ளி விடலாம், இல்லை இல்லை கட்டி பிடிக்கலான்னு போவான்னு நினைக்கிறேன், இல்லை அவள் மண்டை மேலே ஏதோ கல் விழுக போகுதுன்னு நினைக்கிறேன், ஏதோ ஒன்று. பால் வந்து ஒரு வழியாக அவளை கட்டி பிடிக்கலான்னு போகும்போது டக்குன்னு அவன் மண்டை மேலே வந்து கல் விழுகலான்னு போகும். கல் விழுந்து அவன் ஒரேடியே ஹெல்லுக்கு போயிடுவான்னு நினச்சேன், ஆனால் விழுகலை. கல் ஹெல்லு டைமிங் ரைமிங் எல்லாமே சரியா இருக்குல்ல. ஆனால் எலினா அதை சட்டுன்னு பிடிச்சிடுவான். ஹாஹா நான் பிடிச்சிட்டேன், ஸோ don't வரிப்பா, எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆமாம், நீ ரொம்ப தைரியமாக வந்து என்னை கட்டி வேற பிடிச்சிருக்க அப்படின்னு எலினா அவனை பார்த்துக்கிட்டு இருப்பான். அப்படியே பால் வந்து குடிச்சுக்கிட்டே நின்றுட்டு இருப்பான். ஹே, என்னாச்சு, என்ன நடந்துக்கிட்டு இருக்கீங்க? ரெண்டு நாள் தான் நான் போனேன், ஆனால் அதுக்குள்ள உங்கள் ரெண்டு பேருக்கு எப்போ தெரியும் அப்படின்னு நம்ம ஜூலியட்டு என்னதான்டா நடக்குது இங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருப்பான். ஓ நீயா? ஓ அப்போனா நீங்கள் ரெண்டு பேரும் சிப்ளிங்ஸா? ஆ ஆமாம், நாங்கள் ரெண்டு பேரும் சிப்ளிங்ஸ் தான். ஓ இப்போ புரியுது. என்ன என்ன புரியுது? நீ என்ன சொல்ல வர? எனக்கு எதுவுமே புரியலையே. இந்த பால் வந்து அப்படியே அங்கிட்டு இங்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டுன்னு அப்படியே ஆடிக்கிட்டே இருப்பான்ப்பா. என்னாச்சுன்னு தெரியலையே இவனுக்கு. ஒருவேளை அவளை கட்டி பிடிச்சதுனால ஒரு மயக்கத்தில் அப்படியே ஆடிக்கிட்டே நடந்து போய்கிட்டு இருக்கானா, குடிச்ச மாதிரி ஒரு மாதிரி இப்படி சாஞ்சு சாஞ்சு நடந்து போய்கிட்டு இருக்கான். சரி, ஹே வெயிட், நான் சொல்றதை கேளு. பால் உனக்கு என்னாச்சு என்னாச்சுடா, ஏன்டா இப்படி திடுக்கு திடுக்குன்னு ஓடிக்கிட்டு இருக்கா, அட பைத்தியமே அப்படின்னு ஜூலியட் கத்திக்கிட்டு இருப்பான். ஆனா அதை கூட கேட்காம அவன் பாட்டுக்கு போக ஆரம்பிச்சிருவான். எலினா ஒரு மாதிரி அவனையே பார்த்துக்கிட்டு இருப்பான். டேய் பாலு, ஏய் பாலு நின்னு தொலைடா, அட சொல்றத கேட்காம அவன் பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கான் பாரு அப்படின்னு நடு ரோட்லயே அதுங்க ரெண்டு பேரும் ரெஸ்லிங் பண்ணிக்கிட்டு இருக்குங்க. ஏய் நான் சொல்றதை கேப்பியா இல்லையாடா, நின்னு தொலைடா அப்படின்னு அவனை போய் அப்படியே ஒரு வழியா பிடிச்சிரும் ஜூலியட்டு. ஒரு இடத்துல போய் உட்காந்து அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. இங்க பாரு, நீ எனக்கு இப்ப எக்ஸ்பிளைன் பண்ணியே ஆகணும், சொல்லுவியா மாட்டியா? அது அது வந்து எதை பத்தி கேட்குற, எனக்கு ஒண்ணுமே புரியலை. முறைக்காத முறைக்காத, நீ என்ன சொல்ல வரேன்னு தெரியுது. அதாவது நான் வந்து என்னன்னா ஒரு டீமான சம்மன் பண்ணேன், அது அவன் பேர் தான் ஆஸ்டராத்து. ஸோ அவன்கிட்ட இருந்து கொஞ்சம் அட்வைஸ் கேட்கலான்னு, அதுக்கு தான், வேற எதுவும் இல்லை. சிரிக்காத, கேவலமாக சிரிக்காத, எனக்கு கோவம் கோவமாக வருது. சரி அட்வைஸ் கேட்குறேன், நீ உண்மையாலுமே வா, அதுக்குன்னு டீமான சம்மன் பண்ணுவியாடா கிறுக்கு பயலே, உனக்கு உனக்கு ஏதாவது புரியுதா? உன்னால நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன்னு உனக்கு தெரியுமாடா அப்படின்னு நம்ம ஜூலியட் கத்திக்கிட்டு இருப்பா. ஆ சாரி சாரி, நீ என்னால தான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்க, எனக்கு புரியுது. ஆனால் அதெல்லாம் விடு, எதுக்காக நீ இந்த மாதிரி கேவலமான ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்க? ரொம்ப வியர்டா இருக்கு. ஆ உனக்கு இது வியர்டா தெரியுதா? உனக்கு தெரியுதா? ஆ முதல்ல நீ போட்டிருக்க ட்ரெஸ்ஸை பாடுறா லூசு பயலே, அதுதான்டா வியர்டா இருக்கு. சரி நான் ஏதோ ஒன்று இங்கே பாரேன், நான் வந்து ஒரு டீமான் ஹண்டர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க குரூப்பில் இப்போ ஜாயின் பண்ணிட்டேன். அதுக்கு காரணம் யார் தெரியுமா? நீ தான்டா, உன்னால தான்டா சட்டி தலையா இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. ஸோ அவங்க என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னா எனக்கு சூப்பர் பவர்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ எலினாவும் அந்த குரூப்பை சேர்ந்தவன் நீ சொல்லிக்கிட்டு இருக்கியா? ஆ ஆமாம் ஆமாம், சரி அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல உனக்கு எப்படி எலினாவை தெரிய வரும்? ஹீ கூல்ல அது அப்படின்னு இந்த பால் பாட்டுக்கு கத்த ஆரம்பிச்சிருவான். கூலா? ஏய் லூசு பயலே, முதல்ல உனக்கு எப்படா அவளை தெரியும்? டேய் நீ நினைக்கிற மாதிரி இல்லடா, ஐயோ இவன் சரியான லூஸாக தான் இருப்பானே. இங்கே பாரேன், இது ஒரு சீக்ரெட் ஆர்கனைசேஷன்ரா, இந்த மாதிரி ஈவலை எதுக்குறது தான் இவங்களோட வேலை. உனக்கு நான் சொல்றது புரியுதா இல்லையா? டீமான் சம்மனிங், இந்த மாதிரி டீமான் பற்றி யார் இதை பற்றியெல்லாம் தெரிஞ்சிருந்தாலே அவங்களெல்லாம் பிடிச்சிக்குவாங்கடா, உனக்கு புரியுதா?
அதெல்லாம் உங்களுக்கு எனிமீஸ் மாதிரிடா. ஐயோ நான் இவனுக்கு எப்படி சொல்லி புரிய வைப்பேனே தெரியலையே. ஆ அப்படியா, எனக்கு இப்போதான் அது புரியுது. ஓ ஆமால, நான் தானே இந்த டீமான்லாம் சம்மன் பண்ணிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கேன். அப்போ என்னதானே அவன் மொதல் எனிமியா பாப்பா? ஆ எனக்கு இப்போ எனக்கு புரியுது புரியுது. ஆனால் இப்போ ஒரு பிரச்சனையும் இல்லை, ஏன்னா அவன் தான் திரும்பி ஹெல்லுக்கே போயிட்டானே, அதனால எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நம்ம பால் சொல்லிக்கிட்டு இருப்பான். என்னது போயிட்டானா? உண்மையாலுமே போயிட்டானா? இனிமேல் திரும்பி வரவே மாட்டான் தானே அப்படிங்கிற மாதிரி நம்ம ஜூலியட் கேட்டுட்டு இருப்பாளா? ம் ஆமாம், இதெல்லாம் ஏன்டா முன்னாடியே சொல்லல லூசு. அப்பாடா எந்த பிரச்சனையும் இனிமேல் இல்லை, வா வா நம்ம ஜாலியாக வீட்டுக்கு போகலாம் தானே. ஆ ஆமாம் ஆமாம் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு பாலு சொல்லி கூட்டிகிட்டு போயிடுவான். அதானே இவன் தான் எல்லாத்துக்கும் காரணம். எதுக்கும் மறுபடியும் போய் இந்த டீமான சன் சம்மன் பண்ணுறேன்னு ஏதாவது வேலை பார்த்தாலும் பார்த்துருவான். நம்ம இவனை முதல்ல வீட்டுக்கு கூட்டி போயிட்டு அந்த புக்கை கொண்டு போய் எங்கேயாவது தூக்கி போடணும் அப்படின்னு ஜூலியட் நினச்சிட்டே அவனை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுவா. இந்த பால் வந்துட்டு மறுபடியும் அந்த டீமான் சம்மன் பண்ணுற புக்கை எடுத்து வச்சுக்கிட்டு ஆஷ்டராத் போயிட்டான், ஆனா ஆனா அந்த கான்ட்ராக்ட் உண்மையாலுமே முடிஞ்சு போயிடுச்சா என்ன அப்படின்னு மறுபடியும் அந்த புக்கை எடுத்து வச்சு பார்த்துக்கிட்டு இருப்பான். ஏமா ஜூலியட்டு போனோன்னு அந்த புக்கை எரிக்கிறேன்னா அங்கே பாரு உன் அண்ணன் மறுபடியும் அந்த புக்கை வச்சுக்கிட்டு என்னமோ கவலையாக பேசிக்கிட்டு இருக்கான். எனக்கு என்னமோ இவன் உருகி உருகி பேசி மறுபடியும் அந்த ஆஷ்டராத்தை இங்கே கூட்டிகிட்டு வர போறான்னு தான் தோணுது. இந்த ஜூலியட்டு இப்போதான் ஜாலியா நிம்மதியா இந்த உலகத்திலேயே இப்போதான் எனக்கு நிம்மதி கிடச்சிருக்கு, சாந்தி கிடச்சிருக்கு அப்படின்னு தலவாணியை கட்டி பிடிச்சிக்கிட்டு அப்பாடா வீட்டுக்கு வந்தது எவ்வளோ நிம்மதியாக இருக்குது, இனிமேல் நான் அந்த ஹாலி ஆர்டருக்கு போகவே தேவையில்லை, அதே மாதிரி என்னோட ஆர்டினரி லைஃப் எனக்கு திருப்பி கையில் கிடச்சிருச்சு. ஆனால் இந்த மாதிரியான விஷயம்லாம் எப்படி நடந்துச்சு எனக்கு இப்போதான் ஒரு விஷயம் புரியுது. எனக்கு வந்து இந்த வியர்டு பவர்ஸ் எல்லாம் எப்படி கிடச்சிருக்கும் எனக்கே அது தெரியலை. ஸோ இதெல்லாம் நான் இப்போதைக்கு மறைச்சிக்கலான்னு தோணுது. எது உன் ஆஸ்லேருந்து வர லேசர் பீமா? இப்பெல்லாம் அவ சந்தோஷமாக நினச்சிக்கிட்டே இருக்கும்போது திரும்பி பார்த்தா ஏதோ வந்து அவங்க அண்ணன் திரும்பி எங்கேயோ நடந்து போய்கிட்டு இருப்பான். என்னது இந்த பால் மறுபடியும் எங்கே போய்கிட்டு இருக்கான், என்ன பண்ணுறான், அதுவும் வெளியில என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான், ஒன்றுமே புரியலையே அப்படின்னு ஜூலியட் பார்த்தா இந்த பால் வந்து பார்க்குக்கு மறுபடியும் நடந்து போய் அந்த புக்கை கையில் வச்சுக்கிட்டு, ஆமாம் இந்த கான்ட்ராக்ட் கேன்சல் பண்ணுற மாதிரியான எந்த விஷயமும் இல்லையே, ஆனால் ஆஷ்டராத் என்கிட்ட என்ன சொன்னா, என் சோலை எடுத்துக்கிறதுக்கு ஆறு நாள் மட்டும்தான் இருக்குன்னு சொன்னா, ஆனால் அப்போ இன்னும் எவ்வளோ நாள் இருக்குது எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குதே அப்படின்னு அவன் பார்த்துக்கிட்டு இருப்பானா. அப்போ டக்குன்னு ஆஷ்டராத் அங்கே பக்கத்தில் வந்து உட்காந்துக்கிட்டு இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது. அப்பாடா மறுபடியும் நான் ஆஷ்டராத்தை பார்த்துட்டேன். ஒரு வழியாக கான்ட்ராக்ட் இவனுக்கு ஞாபகம் வந்து ஆஷ்டராத்தை மறுபடியும் இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டான். எல்லாம் நன்மைக்கு. அப்படியே வந்துட்டு நம்ம ஆஷ்டராத்து இந்த பாலையும் மேலேயே கூட்டிகிட்டு போயிடட்டும். ஜூலியட் அப்படி தான் நினப்பா. ஏன்னா இவன் மறுபடியும் மறுபடியும் சோகமாக பேசி பேசியே இந்த ஆஸ்டராத்தை இங்கே வர வச்சிட்டான் பத்தியா? இந்த மாதிரி வேலையெல்லாம் இவன் பண்ணிக்கிட்டு தான் இருப்பான். இவன் இருந்தாலே பிரச்சனை, இவன் இருந்தாலே இந்த உலகத்துக்கே பிரச்சனையாக தான் இருக்கும். பாரு, அந்த டீமான்லாம் வந்து இவனை துரத்திட்டு வந்தது, ஜூலியட்டை துரத்திட்டு வந்தது, இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் யாரு? இந்த பால் தான், வேற யாரா இருக்கும்? இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களே. அடுத்த எபிசோட சந்திக்கலாம். அது வரைக்கும் ஆரா ஆரா செய்யோனரா.